புரிஞ்சுக்கங்க, உலகத்துல தீர்வுங்கிறது பேசுறது இல்லை, செய்யறது. சமுதாயம் கெட்டு போச்சு, சமுதாயம் கெட்டு போச்சு, ஓகே, நீங்க என்ன பண்ணீங்க? இதுல கூத்துறீங்களா? எனக்கு வந்து 300 மெயில் வருதுன்னு சொல்றீங்களா? டெய்லி ஒரு மெயில் வரும், ஒரு மெயிலாவது வரும். என்ன தெரியுமா வரும்? எனக்கு வேலை கொடுப்பாங்க. ஐயா, சிட்டுக்குருவிகள் அழிந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் இதற்கு என்ன செய்கிறீர்கள்? என்ன நீங்க என்ன செய்ய? உடனடியாக அதுக்கு ஒரு டீம் ஒன்று ஆரம்பிச்சு சிட்டுக்குருவிகளை காப்பாற்றுங்கள் அப்படின்னு உடனே நான் ஒன்று நன்றி ஐயா, ஆலோசனை, நல்ல ஆலோசனை கொடுத்தீர்கள், மிகவும் நன்றி, மிகவும் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு, அடுத்தது நீங்கள் உங்க பேர் என்ன, எங்கே வேலை செய்கிறீர்கள், சும்மா அனுப்பிச்சுடுவேன். அவர் நான் பெங்களூரில் இந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறேன். அடுத்து நான் மெயில் அனுப்புவேன், நாளை முதல் மரியாதையாக ரிசைன் பண்ணிட்டு எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துரு, உனக்கு சிட்டுக்குருவி காப்பாத்துறதா வேலை நான் கொடுக்குறேன், நீங்க மட்டும் கம்பெனியில் வேலை செஞ்சு சம்பாரிச்சு வீட்டுக்கு சொத்து சேர்த்திட்டு எனக்கு மட்டும் மெயில் அனுப்புவீங்க, ஐயா அதை செய்யுங்கள், ஐயா இதை செய்யுங்கள். எங்க அம்மா மட்டும் நான் நேர்ந்து விட்டுருக்காங்க சர்வீஸ் பண்றதுக்கு, நீங்க எல்லாம் வேற என்னங்க அநியாயமா இருக்கு. குறை சொல்லாதீங்க, ஆக்ஷன் பண்ணுங்கிறாங்க. அதுக்கு தான் ஆள் இல்லை. வாய் வீரர்கள் இருக்கிறார்கள், செயல் வீரர்கள் இல்லை. சமுதாயம் உருப்படணும்னா ஆக்ஷன் செய்யற ஆளு தான் எனக்கு வேணும், வாயில பேசுறது வேண்டாம். எதுக்கு சொல்றேன்னாங்க, நீங்க முதல்ல இந்த புலம்புறதை நிறுத்துங்கிறாங்க. திரும்ப திரும்ப அதாங்க சொல்றேன். நீங்க ஒன்றும் பெரிய நல்ல காரியம் எல்லாம் பண்ண, உங்களுக்கு செய்யற நல்ல காரியம் யாரையும் திட்டாம இருங்க, நல்லா இருப்பீங்க. திட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க, ஆக்ஷன் பண்ணுங்க.